தினத்தந்தி, அக்டோபர் 1, 2025. 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி லாயிட்ஸ் சாலையில் உள்ள சத்யா திருமண மண்டபத்தில் இன்றைய அதிமுக தலைமை அலுவலகம் ஆர்.எம். வீரப்பன் தலைமையில் எம்ஜிஆர் மன்ற ஆலோசனை கூட்டம் நடந்தபோது எடுத்த படம். வட்டத்தில் இருப்பவர் முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி. அ.தி.மு.க.வுக்கு விதை போட்ட நாள். சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமி. அதிமுக எனும் மாபெரும் மக்கள் இயக்கம் உருவாவதற்கு அக்டோபர் 1ஆம் தேதி தான் விதை போட்ட நாள். இந்நாளை எம்ஜிஆர் பக்தர்கள் மகிழ்ந்து கொண்டாடி வருகிறார்கள். எம்ஜிஆர் பக்தர்களின் மறக்க முடியாத இந்த திருநாளின் சிறப்பை சுருக்கமாக பதிவு செய்கிறேன். 1972ஆம் ஆண்டு மதுரையில் நடந்த திமுக மாநாட்டில் எம்ஜிஆருக்கு முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு மூக்க முத்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதோடு எம்ஜிஆர் மன்றங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு மூக்கமுத்து மன்றமாக மாற்றி அமைத்தால்தான் அனுமதி கொடுக்க முடியும் என்று அந்தந்த கிளை கழக செயலாளர்களால் சொல்லப்பட்டது. இந்த அவமதிப்பை தாங்கி கொள்ள முடியாத தமிழகம் முழுவதும் உள்ள எம்ஜிஆரின் முக்கியமான பிரமுகர்கள், பக்தர்கள் தாம்பரம் பாலுவின் இல்லத்தில் ஒன்று கூடி ஆலோசனை செய்தோம். அந்த கூட்டத்தில் எம்ஜிஆர் மன்றத்துக்கான தனி கொடியில் இன்றைய தலைமை கழகத்தில் அன்றைய சத்யா திருமண மண்டபமாக இருந்தபோது அந்த நுழைவாயிலில் தாமரை பூ உள்ள கதவு அமைக்கப்பட்டு இருந்தது. அதனால்தான் எம்ஜிஆருக்கு ராசியான அந்த தாமரை பூவை கொடியில் வைப்பதற்கு நான் கூறிய ஆலோசனைகள் அனைவராலும் ஏற்கப்பட்டது. அதோடு தென்னக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் புகழ் பரப்பும் கலைக்குழு உருவாக்கவும் திட்டமிடப்பட்டது. இந்த இரண்டு தீர்மானங்களுக்கும் எம்ஜிஆரிடம் அனுமதி கேட்டு சென்னை செங்கை எம்ஜிஆர் மன்ற கூட்டம் அண்ணன் ஆர்.எம். வீரப்பன் தலைமையில் சத்யா திருமண மண்டபத்தில் 1972 அக்டோபர் 1ஆம் தேதி அன்று நடைபெற்றது. தாய் கழகம் வேண்டுமா, சேய் மன்றம் வேண்டுமா என்று என்னை கேட்டால் தாய் கழகம் தான் வேண்டும் என்பேன். அண்ணா கண்ட இரு வர்ண கொடிதான் நம் அடையாளமே தவிர தனித்த அடையாளம் தேவையில்லை என்று பேசி 2 தீர்மானங்களையும் நிராகரித்தார். அதனால் அனைவரும் அதிர்ச்சியில் இருந்த நேரத்தில் மேடையில் இருந்த நான் மட்டும் சுதாரித்து கொண்டு தலைவரின் காருக்கு அருகில் சென்று நின்று கொண்டேன். கார் ஏறும்போது புரட்சி தலைவரிடம் கட்சிக்குள் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் விளக்கமாக எடுத்து கூறினேன். நான் சொன்ன கருத்தை அன்றே விசாரித்து உண்மையை தெரிந்து கொண்டார். இதையடுத்து அன்றைய தினமே அக்டோபர் 8ஆம் தேதி திருக்கழுக்குன்றத்தில் அண்ணா சிலை திறக்கவும் சென்னை லாய்ட்ஸ் காலனியில் பொதுக்கூட்டத்திற்கும் தேதி கொடுத்தார். அந்த கூட்டங்களில் கணக்கு கேட்டும் நான் தான் திமுக, திமுக நான் தான், முடிந்தால் நீயும் சொல்லிக்கொள் என்று உரிமை குரல் எழுப்பினார். இதை அடுத்து அக்டோபர் 10ஆம் தேதி கட்சியில் இருந்து புரட்சி தலைவர் நீக்கப்பட்டார். 10ஆம் தேதியில் இருந்து தமிழகம் கொந்தளித்தது. வாகன போக்குவரத்து தடைப்பட்டது. எங்கு பார்த்தாலும் தாமரை பூ கொடி ஏற்றப்பட்டு மக்களாலும் எம்ஜிஆர் ரசிகர்களாலும் அக்டோபர் 17ஆம் தேதி உருவாக்கப்பட்டதுதான் அதிமுக. கட்சி ஆரம்பித்த 6 மாதத்தில் நடைபெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளில் 52% வாக்குகளுக்கு மேல் பெற்றது. அனைத்து கட்சிகளையும் தோற்கடித்து மாபெரும் வெற்றி பெற்று நான் தான் திமுக, திமுக தான் நான் என்பதை நிரூபித்தார். இது குறித்து ஆர்.எம். வீரப்பன், எல்லோரையும் போல் நீயும் அமைதியாக அன்று இருந்திருந்தால் 8ஆம் தேதி கூட்டமும் 10ஆம் தேதி எம்ஜிஆர் கட்சியில் இருந்து நீக்கமும் 17ஆம் தேதி அதிமுக தோற்றமும் நடந்திருக்காது என்று அடிக்கடி சொல்லி பெருமைப்படுத்துவார். அதிமுகவுக்கு விதை போட்டவன் என்பதுடன் எம்ஜிஆரால் அதிமுகவின் முதல் தியாகி என்றும் அதிமுகவின் பகத்சிங் என்றும் அங்கீகரிக்கப்பட்டவன் என்ற வகையில் அதிமுக இயக்கம் தொடங்கப்படுவதற்கு காரணமாக இருந்த அனைத்து எம்ஜிஆர் பக்தர்களையும் இன்றைய நாளில் வணங்கி மகிழ்கிறேன். அதிமுகவுக்கு விதை போட்ட நாள் சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமி.
1972ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி லாயிட் சாலையில் உள்ள சத்யா திருமண மண்டபத்தில் இன்றைய அதிமுக தலைமை அலுவலகம் ஆர்.எம். வீரப்பன் தலைமையில் எம்ஜிஆர் மன்ற ஆலோசனை கூட்டம் நடந்தபோது எடுத்தபடம். வடத்தில் இருப்பவர் முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி.